பாருங்கள், மொதல் வயலேருந்து இப்போ தான் பார் பிடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. டிராக்டர்லேயே வந்து கால் ஓட்டுறாங்க. மொத்தம் அஞ்சாறு பேர் வந்துக்கிறோங்க.
அடுத்தது இறமில ஓட்டுறாங்க.
ஆ
அடுத்தது இறமில ஓட்டல் ஓட்டுறாங்க.
பாருங்க, நாங்கள் வந்து இந்த இந்த சைடு வந்து ரெண்டு பேர் போகிறோங்க. பாருங்க, காட்டு ஓனர் வந்து மேல் காட்டில் வந்து பார் பிடிக்கிறாரு. தாத்தா வந்து கீழ்காட்டில் வாய்க்கால் எடுக்கிறாங்க. மேஸ்கார மாமா இன்னொரு மாமனும் இந்த சைடு வந்து தளவு வந்து காது அறுத்து விட்டு அடுத்தது வந்து வாய்க்கால் எடுத்து கட்டுறாங்க. எங்கள் கேங்கெலாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஆள் பற்றாக்குறை வந்துருச்சு.
மண் வேணாம்டா.
எல்லா இடத்துலையுமே கூப்பிட்றாங்க, ஆனால் வந்து போக முடியல.
ஏய், அந்த பக்கம் வேணாம்டா.
ஹலோ
நான் மஞ்சள் கொண்டு நம்ம முத்துக்கறி எங்கேயுமே கிடையாது.
ஏ
இந்த வாய்க்கெல்லாம் மஞ்சள் நடும்போது எங்கேயுமே இருக்காது, பூராமே விலை.
பாருங்க, மஞ்சளை கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த வாழை மரத்தான கொட்டின இது வந்து இப்போ வந்து பார் பிடிக்கிறோங்க.
இழுத்துக்கலாம்,
நாங்களே தான் வெட்டினோங்க, நாங்களே தான் எரு வரைச்சுங்க, எல்லா வேலையும் நாங்களே தான் செஞ்சோங்க. இவர் தான் ஓனர்.
சும்மா கம்மியாக தான் போடுறேன். அது இப்படி தான் பிடிச்சாகணும். ஓரம் மண் போடாத இப்படி பார்த்து சும்மா அதான் கொஞ்சமாக போட்டுன்னு வரேன்.
பாருங்க, பார்சால் வந்து இப்படி தான் இருக்குது.
கறிக்கே
நடுறதுல தாத்தா அப்படியே வெட்டி கட்டும் போது மண்ணு மட்டும் எடுத்து வெட்டி இந்த சைடு கட்டி போகிறது தாத்தா.
அப்படியே நேராக கொஞ்சம்
பாருங்க பாருங்க, அவ்வளோதான். ஒரு வயல் வந்து தளவு கொண்டு வந்தாச்சு. பாருங்க, அந்த சைடு ஃபுல்லாக தளவில் வந்து வந்துட்டுங்க. இந்த சைடு வந்துட்டே இருக்கிறாங்க. பாருங்க, இவர் தான் ஓனர் தாத்தா.
இன்னொன்று பிடிக்கிறதுக்கே வந்து பதினஞ்சு ரூபா இருந்தால் அன்றைக்கி லாபம்.
பாருங்க, வாய்க்கால் வந்து வயசானாலுமே தாத்தா தான் பக்காவாக எடுக்கிறாரு.
என்ன ஓட்டாத பிடிச்சா நல்லா பிடிக்கலாம்.
அவர் வந்து வாய்க்கால் எடுக்கிறதுக்கு விட்டாச்சு.
அதே தான் ஓட்டாத இருந்துச்சுன்னா
பாருங்க எப்படி விவசாயி வேலை செய்கிறாங்க பாருங்க.
இந்த மாதிரி பிடிச்சி பண்ணுறதுக்கு
விவசாயம்னா இப்படி தான் நாங்கள் உழைச்சாகணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பொருளுமே கிடைக்கும்.
மூவாயிரம் தான் நல்லா இருக்குமாம்மா தேட்டரில் ஓட்டுறதுக்கு.
டிசைன் ஆகட்டும் விடு. பாருங்க, இப்போ வந்து அந்த சைடு வந்து அவங்க பார் பிடிக்கிறாங்க. இப்போ வந்து வாய்க்கால் சைடு நாங்கள் ரெண்டாவது வயல் பாதி பிடிச்சிட்டோங்க. இப்போ தலை வந்து வந்துட்டுங்க ஒரு பக்கம். இது வந்து தலைவில் வந்து டிராக்டர் திரும்புகிற இடத்துல வந்து ஒட்டு ஒட்டையாக மண் விட்டுருச்சு. அதனால இங்கே வராங்க. காலை வந்து நேர் பண்ணிட்டு நீட் நீட் வயலாக இருந்தால் சரியாக போயிடும். கொட்டை கொட்டையாக இருக்கிறதுனால ஏகப்பட்ட தூரம் வளைஞ்சு அஞ்சு அஞ்சு காலுக்கு ஒரு முட்டுக்கரை கட்டுறாங்க.
ஏய் கேஸ் பால் பிடிச்சி ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாடி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. பாருங்க, இந்த வயல் தான் முழுசாக இப்போ பார் பிடிக்கிறது. அதான் இந்த வயலில் தளவு கொண்டு போயாச்சு. வருமா மம்டி அங்கே வச்சுட்டு வந்துக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து இன்னும் அந்த இந்த வயலுக்கு கீழே இன்னொரு வயல் இருக்குது, அதை பிடிக்கணும். பாருங்க, இந்த வயல் தளவுலேருந்து வந்துட்டுங்க. அவ்வளோதான். மேல் வயலேருந்து மூணு பேர் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, மீஸ்கார் வந்து கரை எடுத்து கட்டுறாரு. இங்கே வந்து விமலன் வந்து கரை எடுத்து கட்டுறாரு. நான் வந்து வாய்க்கால் எடுக்கிறேன். அந்த வயல் ஒன்று இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரங்குது தளவுக்கு. பாருங்க, கீழேருந்து ஃபுல்லாக வந்தாச்சு. மேல் வயலும் முடிச்சாச்சு. அவ்வளோதான், மொத்த வயலுமே பார் பிடிச்சி முடிச்சாச்சு. அவ்வளோதான், கிளம்புறேங்க. பாருங்க, அவ்வளோதான், மொத்தமே பிடிச்சி முடிச்சாச்சு. அவ்வளோதான், பிடிச்சிட்டு கிளம்புறோம். ரெண்டரை ஏக்கரா மொத்தம். காலையில் நேரமாக வந்தோங்க, அப்பயுமே வெயில் ஆயிடுச்சு. இது வந்து காடு வந்து குட்டை குட்டை வயல் நீட்டில், அதனால தான் டக்கு டக்குன்னு வேலை ஆகலை. இல்லைன்னா பயங்கரமான வேலை ஆகிருக்கும், டக்குன்னு நாங்கள் கிளம்பியிருப்போம். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க, மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு.
பாருங்க, எல்லா வயலும் வாய்க்கால். ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும் கட்டுறது, அப்புறமேட்டு சொட்டு நீர் போட்டு போட்டால் தான் மண் வந்து பொங்கமாகவே இருக்கும், மஞ்சளும் நல்லா இறங்கும். தண்ணி கட்டிகிட்டே இருந்தால் தண்ணி கட்டும் போது லூஸாக இருக்கும், அப்புறமேட்டு டைட் ஆயிரும் மண். அதனால் மஞ்சள் வந்து ஒழுங்காக ஈல்டு வராது, கரெக்டான ஈல்டு வராது. அதனால் சொட்டு நீர் தான் பெஸ்ட்டு எந்த வெள்ளாமைக்குமே. பாருங்கள், இது வந்து கோழி எருவு மாட்டு எருவு ரெண்டும் இறச்சது. இது இதோட மட்டும்தான் மஞ்சள் போடுறாரு. இது ரொம்ப இறக்கமாகறதுனால கடலக்க போடுறாரு. மூணு பேர் தான் வந்துக்கிறேங்க. நான், கொத்துக்காரு, பெருமாள் மூணு பேர் வந்துக்கிறேங்க. பாருங்க, அவர் வந்து எடுத்து எடுத்து வெட்டுறாரு. இது வந்து ஒவ்வொரு காலாக கட்டுறாராம். இறக்கத்துக்காடு கொஞ்சம்.
தண்ணி நாத்தம் வருதா இல்லையாடா? எப்படா இந்த மஞ்சள் நடுறாங்க? மாப்பிள
தம்பி வாப்பா.
பாருங்க, தலையை
தம்பியா சரியா யா அது முடிஞ்சு போச்சுடா.
முடிஞ்சா
சத்தியமா கொரோனா வரணும் வராதவங்க கூட வந்துடா.
அப்படியே தான் நாத்தம் நடுறா காலைல.
பாருங்க, முழு வயலும் பார் பிடிச்சாச்சு. அவ்வளோதான், நட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார் பிடிச்சது அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தளவுக்கு தளவுக்கு அப்படியே நெட் நெட்டாக. கொஞ்சம் இறக்க வயல்ன்றதுனால ஒழுங்காக ஏறமானுது. பாருங்க, இவ்வளோ தான் நெட்டு முடிஞ்சுக்குது. மஞ்சள் எல்லாம் திருப்பியும் தூக்கிட்டு வர போயிட்டாங்க. அவ்வளோதான், பொழுதாயிடுச்சு. வீட்டுக்கும் கிளம்பிட்டேங்க. பாருங்க, நை மழை வர மாதிரி பயங்கரமான மேகமாக இருக்குது. நைட்டு மழை வந்துருச்சுன்னா நாளைக்கெலாம் மஞ்சள் நட முடியாது. மழை காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா சைடும் பாருங்கள், எவ்வளோ மோடம் அப்படியே மழை வர மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.